என்ன நடக்குது இங்கே? போதும் போதும் செடி பார்த்துட்டே இருக்கிற.
எவ்வளோ பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கனகாம்பரம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசில் நான் முன்னாடியே கூட வீடியோவில் சொல்லியிருப்பேன். அப்பா வந்து மல்லி கனகாம்பரம் எப்போவுமே வந்து செட்டை தான் வாங்கிட்டு வருவாங்க. சின்ன வயசுலாம் ரெண்டும் தான் வைப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு அந்த கனகாம்பரம் செடின்னா ஒரு இஷ்டம் தான் எனக்கு.
ஆனால்
அப்புறமா கௌசிப்பா வாங்கி கொடுத்தாரு. சரி சரி அதையே சொல்லாதன்னு வச்சு சூப்பராக வந்துட்டுருக்குது.
வல்லாரை வல்லாரை நிறைய வந்திருக்கு பாருங்க.
வல்லாரை வல்லாரை நல்லா வளர்ந்துருச்சு. அதையும் எடுத்து நம்ம துவையல் பண்ணணும். தினமே இவ்வளோ பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது பார்க்கவே. அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, செம்ம கலரு. மேலே வந்தோம்னாலே இந்த பூ இதெல்லாம் தான் பார்த்துட்ருப்பேன். அரளி கூட செம்மையாக கொத்தாக பூத்து இருந்தது.
இந்த பக்கம் பாருங்க, அரளியில் வந்து நல்லா வந்திருக்கு.
நிறைய கொட்டிருச்சுங்க பாருங்க, நிறைய கொட்டி இருக்குது.
ஆமாம், நிறைய பூ பூத்துச்சு.
நிறைய பூ இருந்துச்சு, அப்படியே அது ஃபுல்லாகவுமே இருந்தது.
செம்பருத்தி வேறு வந்திருக்கு பார்த்தியா?
ஆமாம், செம்பருத்தி கூட கொஞ்சம் அந்த வெள்ளை பூச்சி இருக்குதுங்க, மருந்து அடிக்கணும்.
இங்கே பாரு.
தினம் ஒரு பூ பூக்குது ஃப்ரெண்ட்ஸ். குட்டி செடியாக இருந்தாலும் வந்து நேத்திக்கும் ஒரு செம்பருத்தி இருந்தது பாருங்க, அது அப்படியே வாடினதே இருக்கும். அவரை பூலாம் பாருங்க, அவரை செடியில் பூ பூ பூத்து இருக்குது. அங்கே ஒரு அவரை செடியிலையும் வந்து பூ பூத்து இருக்குது.
இந்த அவரை செடி பார்த்தீங்கன்னா செத்து பழிச்சிருக்கு.
செத்து பொழைச்சிது.
இது வருமா வராதா?
ஆமாம் ஆமாம். சரி சரிங்க, அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கார்டனுக்கு போகலாம்.
செத்து பழிச்சிருக்கு. ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் பார்க்க போகிறீங்க. ஒரு சூப்பரான ரெசிபியாக நம்ம வந்து ஒரு விசேஷத்துக்கே செய்வோம். விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி வந்து பூரண கொழுக்கட்டை ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறான் சாய், அதுக்காகவே நம்ம இன்றைக்கி செய்யலாம்னு செஞ்சிட்ருக்கிறேன். இன்றைக்கி வந்து பூரண கொழுக்கட்டையில் வேர்க்கடலை வச்சு அதுக்கப்புறம் வந்து எள்ளு வச்சு செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன எப்படிலாம் பண்ணுறோம், விரிசல் இல்லாமல் ஒரு சாஃப்டான கொழுக்கட்டை எப்படிலாம் செய்கிறோன்றதை பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாவு வந்து ஏற்கனவே வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். இடியாப்பம், கொழுக்கட்டை, புட்டு இதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து நான் ஒரு மாவு ரெடிமேடாக அரைச்சி வச்சுக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு கப்பு புழுங்கல் அரிசி, ஒரு கப்பு பச்சரிசின்ற ரேஷியோவில் வந்து நான் நல்லா கழுவி வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருப்பேன். இதை வந்து இடியாப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணிக்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு தான் வந்து இன்னைக்கு கொழுக்கட்டைக்கு எடுத்துக்க போகிறேன்.
ஒரு கப்பு பாயில் ரைஸு, ஒரு கப்பு வந்து ரா ரைஸ். அந்த மாதிரி இதில் வந்து நான் நல்லா கழுவி வெயிலில் நல்லா காய வைக்கணும். நல்லா உடையும். நம்ம அப்படி பண்ணோம்னா உடையணும், அந்த அளவுக்கு நல்லா காய வச்சிடணும் வெயிலில். ஏன்னா வந்து கொஞ்சம் சரியாக வெயிலில் காயலைனாலும் வந்து இப்போ மேகமூட்டமாக இருக்குதுன்னு வச்சுங்களேன், அப்போ போட்டு நீங்கள் சரியாக காயலைன்னா பூச்சி விழும், புழு மாதிரி வந்துடும். இது நான் ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம்னாலும் அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரைச்சி வச்சுப்பேன், இது காலியாகிற வரையும் ஒன்றுமே விழாது, வெளியவே தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து நல்லா காய வச்சிட்டிங்கன்னா ஒரு ப்ராப்ளம் வராது. அந்த மாதிரி அரைச்சிக்கிறதா இருந்தால் வந்து நான் கொழுக்கட்டைக்கு மாவு கொஞ்சமாக எடுத்துட்டு இதில் உப்பு மட்டும் போட்டு, ஏன்னா வந்து உள்ளே பூரண கொழுக்கட்டை, அதில் கொஞ்சமாக அந்த டேஸ்ட் வரணும். சாய் வந்து கீழே இருந்து பொருட்கள்லாம் கொண்டு வரான்.
Reinforcement.
ஏன்னா அவனுக்கு தான் பிடிச்சது எள்ளு கொழுக்கட்டை வேணும்னு இவன் தான் அடம் பிடிச்சிட்டு இருக்கிறான். எள்ளு வச்சுதாம்மா செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிறான். சரி இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்ட்டு அவனுக்கு எள்ளு கொழுக்கட்டை கொஞ்சமாக வேர்க்கடலை போட்டு நம்ம செய்யலாம் அப்படின்ட்டு ரெண்டாக செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் வந்து உப்பு கொஞ்சம் போட்டுட்டு மாவில் நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சிக்க போகிறேன். லைட்டான வெது வெதுப்பான தண்ணியிலையும் பிசையலாம், இல்லை நான் வெறும் பச்சை தண்ணியில் கூட பிசைவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம அரிசி மாவு வந்து கரெக்டான பதமாக சூப்பராக இருக்கும் என்னது. அதில் வந்து வெறும் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுடு தண்ணி தான் ஊற்றணும்னு இல்லை. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கிறேன் நான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து வேர்க்கடலை பூரணம் கொஞ்சம் செஞ்சுக்க போகிறேன். அதுக்கப்புறம் வந்து எள்ளு இருக்குது, எள்ளு கொஞ்சம் பூரணம். வேர்க்கடலையே வறுத்துக்கலாம், எள்ளையும் வறுத்துக்கலாம். எள்ளு வந்து டக்குன்னு இதாகிடும். இதை வறுத்துட்டு அந்த சூடில் போட்டோம்னாலே சூப்பராக வறுந்துடும். வேர்க்கடலை வந்து வறுந்துருச்சு, இதை கொட்டிக்கலாம். கொட்டிட்டு எள்ளையும் வறுத்துக்கலாம். நல்லா வானொலி வந்து சூடாக இருக்குது, அதால் சிம்லேயே வைக்கிறேன். போட்ட உடனே பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நல்லா ஒரு மாதிரி ஹீட் ஆகும் ரொம்ப. இந்த பாத்திரம் வந்து ரொம்ப கனமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அடியே பிடிக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ ஹீட்டு பாருங்கள், போட்டதுமே பொரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வறுத்துட்டு இதிலே வைக்கவே மாட்டேன். வச்சேன்னா அப்படியே கருத்துரும். நல்லா எதை வறுத்தாலும் வந்து டக்குன்னு தட்டில் கொட்டிடுவேன். நல்லா இரும்பு பாத்திரம் மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூடாகுது கனமாக இருக்கிறதுனால.
எள்ளும் வறுந்துருச்சு, நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் விட்டோம்னா கருத்துரும், அது ஒரு மாதிரி கசக்கும். அப்புறமா நல்லா ஆறட்டும். இது வந்து நல்லா ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூடாக இருக்குது. அதே மாதிரி இதை வந்து நம்ம தோல் எடுத்துகிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் எள்ளு அரைச்சிக்கிறேன். இது பூரணம் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவே இருந்தாலும் வந்து அப்படியே சாப்பிட்ருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கும் பிடிக்கும், கௌசிப்பாவும் சாப்பிடுவார். அதில் வந்து எள்ளு எல்லாத்தையுமே போட்டுக்கிறேன். அது வந்து வெல்லம் எள்ளு கலக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ஹெல்த்தியானது தான் அப்படியே சாப்பிட்டாலும். அதில் வந்து எள்ளு அப்படியே போட்டுக்கிறேன். அப்படி இல்லைன்னா பூரணம் எக்ஸ்ட்ரானாலும் வந்து அப்படியே எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுட்டு இன்னொரு நாளைக்கும் செய்வேன். இந்த ஒரு ஐட்டம் வந்து பூரண கொழுக்கட்டை எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாலேயே வந்து சரி செஞ்சிடலாம் அப்படின்னு இறங்கியாச்சு களத்தில். ஏலக்காய் வந்து 2 போட்டுக்கிட்டேன், 2 ஏலக்காய் போட்டுக்கிட்டேன். இது வந்து வெல்லம் வந்து கல் இருக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே நான் நிறைய முறை யூஸ் பண்ணியிருக்கிறேன். அதால் வந்து நான் அப்படியே போட்டுக்கிறேன். அந்த பாகு மாதிரி காய்ச்சறது அந்த மாதிரிலாம் தேவையில்லை. அப்படியே போட்டு இதை ஒரு அடி அடிச்சுக்கலாம். ரொம்ப வந்து ஸ்பீடாக நிறைய அப்படியே திருப்ப வேணாம், சும்மா லைட்டாக ரிவர்ஸில் ஒரு 4-5 முறை தட்டினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து கொர கொரப்பாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப மசிஞ்சதுன்னா என்ன ஆகும்னா அப்படியே எள்ளு வந்து அப்படியே ஆயில் மாதிரி கசிய ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து ரொம்ப ஈரப்பதமாக ஒரு மாதிரி இருக்கும், நமக்கு சாப்பிடவும் அவ்வளோவா இதாக இருக்காது, நல்லா இருக்காது. அதில் வந்து இந்த கொர கொரப்பாக மட்டும் அரைச்சிக்குவேன். நான் பண்ணுற ஸ்டைல் நான் சொல்கிறேன். வெல்லம் வந்து இன்னும் சேர்த்தி கூட போடலாம். அம்மா அவங்களுக்கு கொடுக்கறதுனால ஓரளவுக்கு லிமிட்டாக நான் போட்டிருக்கிறேன். இன்னும் கூட சேர்த்தி கூட போடலாம். இப்போ வந்து வேர்க்கடலை நல்லா மேலே தோலெல்லாம் எடுத்தாச்சு. இதுலேயும் வந்து தேங்காய் போட்டுக்கிட்டால் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் தேங்காய் போட போதில்லை. இதில் வந்து தேங்காய் துருவி போட்டுக்கலாம். நான் வெறும் வேர்க்கடலை, ஒரு 2 ஏலக்காய், அப்புறமா வந்து வெல்லம், இதை மட்டும் நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இதையும் அடிச்சுக்கலாம். வேர்க்கடலையும் வந்து ரொம்ப மைய அரையக்கூடாது. இதுலேயும் அதே ப்ராப்ளம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆயில் மாதிரி வரும், அது ஒரு மாதிரி நல்லா இருக்காது. கொஞ்சம் நிறைய சாப்பிட்டோம்னா ஒரு மாதிரி குமட்டுற மாதிரி இருக்கும், வாமிட் வர மாதிரி. அதில் வந்து லைட்டாக அடிச்சுக்கணும். அது இல்லாமல் வந்து நம்ம இந்த மாதிரி கொர கொரப்பாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே பருப்பு நம்ம சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாருங்க, கொர கொரப்பாக தான் இருக்குது. நம்ம ஸ்டைல் கொழுக்கட்டை அப்படி தான், நல்லா ஃபைனாகவும் அரைச்சிக்கலாம். ஆனால் நான் ஃபைனாக அரைக்க மாட்டேன். இது வந்து நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிடும்போது கடிப்படும் வாய்க்கு, அப்போ நல்லாயிருக்கும். வந்து கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ பூரணம் ரெடி ஆயிருச்சு. கொழுக்கட்டை பண்ண வேண்டியதுதான்.
வாழை இலை இருந்துச்சுன்னா நம்ம வாழை இலையில தட்டிட்டு அப்படியே மடிச்சுக்கலாம். வாழை இலை வீட்டில் இல்லை, திடீர்னு பண்ணதுனால எதுவும் ரெடி பண்ணிக்க முடியல. அப்படியே நம்ம அப்படியே கையிலேயே தட்டி கூட அப்படியே மடிச்சிடலாம். வாழை இலை இருந்துச்சுன்னா அப்படியே ஒவ்வொரு பீஸாக வாழை இலையோடு வச்சுருந்தா இன்னும் சூப்பராக வந்திருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இந்த சைடு நான் எள்ளு கொழுக்கட்டை வச்சிட்ருக்கிறேன். இன்னொரு நாளைக்கு வாழை இலை வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன பீஸாக வாழை இலை கட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், கொழுக்கட்டை அளவுக்கு. அதில் அப்படியே தட்டிட்டு வச்சுட்டு அப்படியே மடித்து விட்டுட்டு வாழை இலையோடு எடுத்து பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கணும். செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு நாளைக்கு பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கொழுக்கட்டை வெந்துருச்சு. சும்மா லைட்டாக கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் வெந்துருச்சான்னு. நல்லா வெந்து வந்துருச்சு. இது வந்து எள்ளு பூரணம் அதில் செஞ்சது. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கொழுக்கட்டை டேமேஜ் கிடையாது. இந்த தட்டு நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், ரொம்ப கிட்ட கிட்ட இருக்கும். நம்ம உருண்டை பிடிச்சி வைக்கவும் இந்த தட்டு வந்து இது மேலே உக்காந்து உடஞ்சிருக்குது. அதே உடஞ்சது இல்லை, இது வைக்கும் போதே வந்து கொஞ்சம் டைட்டாக இருந்த மாதிரி இருந்தது, வச்சுட்டேன் நான். இதுவும் நல்லா வெந்திருக்குது. சூப்பர். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அம்மா அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிடலாம். ஏற்கனவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இது வந்து எள்ளு கொழுக்கட்டை. எள்ளு கொழுக்கட்டையும் ஒன்று நான் பிரித்து காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா எள்ளு கொழுக்கட்டையும் சூப்பராக வந்துருச்சு. பூரம் நல்லா சூப்பராக எம்மியாக இருக்குது. இல்லை சார், சாய்க்கு பிடிச்ச எள்ளு பூரண கொழுக்கட்டை எல்லாத்தையும் இப்போ அவங்க ஒரு மாதமாக கேட்டுட்ருக்குறேன், ஆனால் செய்யவே இல்லை. இன்னைக்கு இறங்கியாச்சு. நைட் ஆனாலும் பரவாயில்லடா, நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்னு. இல்லை சாய், வெளிச்சமே இருந்தது, ஆனால் இருட்டாயிருச்சு நாங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள. அவ்வளோதான், இன்னைக்கு நைட் டின்னர் இதுதான். இல்லை சார், அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவும் சாப்பிட மாட்டாங்க. நல்லா பெரிய பெரிய கொழுக்கட்டையாக வேறு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதால் வந்து பாருங்க, இதை நான் முன்னாடியே சொன்னேன் பாருங்க, அந்த ஒரு பருப்பு பருப்பாக இருந்துச்சுன்னா நல்லா வாயில் கடிப்படுறதுக்கு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்குது. அது கொஞ்சம் பெரிய பெரிய பீஸ்லாம். இது வந்து வேர்க்கடலை பூர்ணம் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே எம்மி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.